அனைவருக்கும் வணக்கம். நடிகர் திலகம் அவர்களின் உலகம் பலவிதம் என்ற திரைப்படம் பற்றி இந்த நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு வந்த படம். அதாவது பதினாலாம் தேதி ஏப்ரல் மாதம், அதாவது தமிழ் வருட பிறப்பன்று வந்த இந்த படம் ஒரு ஒரு சுமாரான ஒரு வரவேற்பை பெற்ற ஒரு படம். ஆனால் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு, ஒரு கலகலப்பான ஒரு திரைப்படம். இந்த படத்துலேங்க யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். நடிகர் திலகம் முக்கியமான பாத்திரம். அவரோட நடித்தவங்க யார் அப்படின்னா தங்கவேல் அவர்கள். அந்த காலத்தில் தங்கவேல் அவர்கள் சிவாஜியோடைய பணம் படத்திலிருந்து ரெண்டாவது படத்திலிருந்து நடிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு சிறப்பான விஷயம் என்னென்னா, அவர் அப்பயே ரொம்ப வ வயதான கேரக்டரில் நடிப்பாருங்க. சின்ன வயசுலேயே வயசான கேரக்டர் நடிப்பார். அதுபோல் இந்த படத்துலேயும் ஒரு ஒரு வயதான கேரக்டரு. அடுத்தது இவர் வி கே ராமசாமி அவர்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. வீரப்பா, பி எஸ் வீரப்பா அவர்கள் இந்த படத்தில் வில்லனாக இருப்பாங்க. இவங்க தான் முக்கியமான கதாபாத்திரம். இப்போ காக்கா ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிறவங்க ஒருத்தங்க நடிச்சிருக்காரு. அவர் அவர் நமக்கு வந்து தேவர் மகனில் கூட நடிச்சு வரவர். நடிகைன்னு பார்த்தா நடிகைகள் வந்து இந்த படத்தில் லலிதா அவர்கள், அதாவது பத்மினி அவங்களுடைய சகோதரி, அவங்க வந்து இந்த படத்தில் ஹீரோ நடிச்சிருக்காங்க. அப்புறம் வேறு கேரக்டர் யார் பெண்கள் அப்படின்னு பார்த்தோம்னா தங்கவேல் அவர்களுடைய மனைவி எம் சரோஜா அவர்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் தங்கவேலுக்கு மகளாக நடிப்பாங்க அப்படிங்கிறது ஒரு சிறப்பான ஒரு செய்தி. அப்புறம் இந்த படத்தில் எம் என் ராஜம் அவங்களும் நடிச்சிருக்காங்க. இப்போ இது போல் இவங்கெல்லாம் நடித்துள்ள ஒரு திரைப்படம். இப்போ இந்த படத்தில் யார் டைரக்ஷன் அப்படின்னா எஸ் ஏ முருகேஷ் அப்படிங்கிறவர் டைரக்ஷன், ரகுநாத் அப்படிங்கிறவர் கதை. உலகம் பலவிதம், ஒவ்வொருவரும் ஒரு விதம் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த ஒரு படம். இந்த படத்துலேங்க நடிகர் திலகம் அவர்கள் கல்லூரி மாணவராக நடிப்பார். லலிதா அவர்களும் அவங்க கூட படிக்கிற ஒரு கல்லூரி மாணவியாக வருவாங்க. இவங்க ரெண்டு பேர், காக்கா ராதாகிருஷ்ணன் அவர்களும் இன்னொருத்தர் அவர் படத்தில் வந்து அவர் காக்கா ராதாகிருஷ்ணனுக்கு பச்சைன்னு பேர், இன்னொருத்தர் வந்து அவருடைய பேர் கழுகுன்னு பேர். அவர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த மூன்று பேரும் வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. நடிகர் திலகம், காக்கா ராதாகிருஷ்ணன், அதாவது பச்சை கழுகு மூணு பேரும், லலிதா அவர்களும் இந்த கல்லூரியில் படிக்கிறவங்களா இருப்பாங்க. இவங்கெல்லாம் என்னன்னா நாடகம் நடத்துவாங்க. அந்த கல்லூரியில் அடிக்கடி நாடகங்கள் நடத்துகிற மாதிரியான ஒரு கதை. இதில் நடிகர் திலகத்துக்கு அக்காவாக ஒருத்தங்க இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து அக்கா கிடையாது. அவங்க யார் அப்படின்னு சொன்னால் சிங்கப்பூரில் பிஎஸ் வீரப்பா அவர்களுடைய மனைவி. அப்போ வந்து நீண்ட நாட்களுக்கு முன்னால் அந்த அம்மா அவங்களுடைய தங்கை தான் லலிதா அவர்கள். அவர் பி எஸ் வீரப்பா இவங்க வந்து எல்லாம் ஒரு நாடகம் நடிப்பாங்க. பக்த பிரகலாதன் ஒரு நாடகம் நடிப்பாங்க. அந்த நாடகம் நடிக்கும் பொழுது ஒரு தீ விபத்து ஏற்பட்டு அவங்க எல்லாமே மற்றவங்க எல்லாம் வந்து இறந்துடுறாங்க. இவங்கள பணமெல்லாம் போயிடுது. அப்போ இவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கறது யாருன்னா அங்கே சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய நடிகர் திலகோட அப்பா அடைக்கலம் தராங்க. ஆனால் என்ன பண்ணுறாருன்னா பி எஸ் வீரப்பா நடிகர் திலகத்துடைய அப்பாவையே கொலை செஞ்சுட்டு இந்த பணத்தையெல்லாம் நிறைய எடுத்துறாரு. எடுத்துட்டு அவருடைய தங்கையை மட்டும், தன்னுடைய மனைவியுடைய தங்கையை மட்டும் அழைச்சிக்கிட்டு சென்னைக்கு வந்துடுறாரு. இங்கே சென்னையில் வந்து கொடையப்ப கொடைவள்ளல் குமரப்பா அப்படிங்கிற ஒரு பேரோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. இந்த அம்மா என்ன செய்கிறாங்கன்னா, வீரப்பாவோடைய அவங்க மனைவி என்ன பண்ணுறாங்கன்னா, சிவாஜி கணேசன் அவங்க அப்பா கிட்ட இருக்க இந்த பத்திரங்கள், சொத்து பத்திரங்கள்லாம் எடுத்துக்கிட்டு நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை தேடி கண்டுபிடிச்சி அதெல்லாம் கொடுத்துட்டு அவருக்கு அந்த பத்திரங்கள்லாம் கொடுத்துட்டு நடிகர் திலகத்தோடையே கூட இருக்கார் அந்த அம்மா. அக்கா ராதாகிருஷ்ணன் அவங்க வந்து தங்கவேல் அவங்களுடைய பொண்ணு எம் சரோஜா அவங்கள வந்து காதலிப்பார். இவர் வந்து ரொம்ப காமெடி பண்ணுவார், திக்கி திக்கி பேசுகிற மாரி நடிப்பாருங்க. தங்கவேல் அவர்கள் வந்து வயசான கேரக்டரு. அவர் வந்து ஒரு பல்கலை புலவர்னு ஒரு பேரை தான் போட்டுக்கிட்டு ஒரு புலவர் மாதிரி இந்த படத்தில் வந்துக்கிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து தங்கவேலுக்கு வந்து லலிதாவை ஏற்கனவே பழக்கம். அதாவது பி எஸ் வீரப்பாவும் தங்கவேலுக்கு பழக்கம் மாதிரி இருப்பாங்க கதையில். தங்கவேலோடைய மகள் அந்த பொண்ணு யார் அப்படின்னா எம் சரோஜான்னு சொன்னோம். அவங்கள தான் சிவாஜியோடைய நடிகர் திலகோடைய ஃப்ரெண்டு காக்கா ராதாகிருஷ்ணன் காதலிப்பார். ஆனால் தங்கவேல் வந்து என்ன செய்வார்னா, நடிகர் திலகத்துக்கு வந்து தன்னுடைய பொண்ணை கட்டி கொடுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுவார். ஆனால் என்ன பண்ணுவார்னா, ஒரு கட்டத்தில் காக்கா ராதாகிருஷ்ணன் வந்து அந்த எம் சரோஜாவை வந்து கூட்டிக்கிட்டு அந்த ஊரை விட்டு எங்கேயோ வந்து வெளி ப வெளியூருக்கு ஓடிடுறாங்க அப்படிங்கிற மாரி கதையை கொண்டு போவாங்க. அடுத்தது இன்னொரு கேரக்டர் வந்து நம்ம சொன்னோமே கழுகுன்னு சொல்கிற கேரக்டர். இந்த கழுகுங்கிற கேரக்டர் அப்படி யார் அப்படின்னா வந்து சிவாஜி கணேசன் அவங்க வீட்டில் வந்து ஒரு வேலைக்காரர் இருப்பாங்க. அவங்க மகள் எம் என் ராஜம். அந்த எம் என் ராஜத்தை இவர் கெடுத்துட்டு அந்த பழியை வந்து நடிகர் திலகத்து மேலே போட்டுருவார். அதாவது நடிகர் திலகத்தை தான் எம் என் ராஜத்தை கெடுத்தாங்கன்னு சொல்லிட்டு இதை வந்து அவருக்கு அந்த அந்த வீட்டு வேலைக்காரனுக்கு தெரிஞ்சோடனே அவர் என்ன செய்வார்னா, நடிகர் திலகத்து மேலே சந்தேக சந்தேகப்படுவார். இவ்வளவு நல்லவராக இருந்து என்னுடைய பெண்ணோடைய வாழ்க்கையை கெடுத்துட்டாரேன்னு சொல்லி அதை லலிதா கிட்டையும் சொல்லிடுவார். லலிதாவுக்கும் கொஞ்சம் வருத்தமாக, நடிகர் திலகத்து மேலே கொஞ்சம் கோபமாக இருக்கும், இப்படி இருக்கும். இந்த கட்டத்தில் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு முறை வந்து நடிகர் திலகத்துடைய அக்காவாக இருக்கக்கூடிய அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா, தன்னுடைய கணவர் பி எஸ் வீரப்பாவை சந்திக்கிறாங்க. சந்திச்சுட்டு அவங்கள போய் பார்த்து நீதி கேட்கறதுக்காக அங்கே போகிறாங்க. அப்படி போகும் பொழுது இவருக்கு நடிகர் திலகத்துக்கு இந்த கதையெல்லாம் தெரியும். அதாவது இவங்க இந்த அந்த தன்னுடைய அக்காவுடைய வீட்டுக்காரரு அவரு தான் வந்து இந்த மாதிரி ஏமாத்திட்டாரு அப்படின்லாம் தெரியும். இந்த கட்டத்தில் கொடைவள்ளல் வீரப்பாவை இவங்க பார்க்குறதுக்கு போவார். நடிகர் திலகம், காக்கா ராதாகிருஷ்ணன், அந்த கழுகுங்கிறவங்க மூணு பேரும் மாறு வேடத்தில் போவாங்க. அப்போ அவங்க அக்கா வந்து இவர்கிட்ட நீ தான் என்னுடைய கணவர், என்னை ஏமாற்றிட்டு வந்துட்டேன்னு சொல்லும் பொழுது, நீ யாருன்னு எனக்கு தெரியாது, நான் பெரிய கொடைவள்ளல்னால நீ என்னை ஏமாற்ற வந்திருக்கிறேன்னு சொல்லி துரத்துவார். நடிகர் திலகத்துக்கு உண்மை தெரிஞ்சிடும். ஓ, தன்னுடைய அக்காவுடைய வீட்டுக்காரர் இவரு தான், இந்த கொடைவள்ளல் குமா குமாரப்பா அவர் தான் வந்து இப்படி நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது உண்மையெல்லாம் தெரிஞ்சிடும். அதுக்கு பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க எல்லாம் எப்படி மறுபடியும் வந்து ஒன்று சேர்றாங்க. அதாவது அந்த கழுகு கழுகுக்கும் இந்த தங்கவேலுடைய அந்த பொண்ணுக்கும் எப்படி திருமணம் நடைபெறுகிறது, அதே போல் அந்த பச்சை காக்கா ராதாகிருஷ்ணன் சொன்ன அவருக்கும் கழுகுக்கும் எம்என் ராஜத்துக்கும் மறுபடியும் எப்படி ஒன்று சேர்த்து வைக்கிறாங்க, அதே போல் இவங்க நடிகர் திலகம் வந்து தன்னுடைய வீரப்பாவை வந்து எப்படி பழி வாங்குறாரு அப்படிங்கிறதெல்லாம் மீதி கதையாக வரும். இதில் வந்து கடைசியில் உலகம் பலவிதம் அப்படின்னு ஒரு ஒரு இது ஒரு நாடகம் நடத்துவாங்க. அதுதான் வந்து கிளைமேக்ஸில் அந்த நாடகம் வரும். அதுக்கு முன்னால் ஒரு கட்டம் என்னென்னா, வி கே ராமசாமி சாமியோடைய காமெடி ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த படத்துலேங்க. வந்து இந்த படத்தில் ஒரு காக்கா ராதாகிருஷ்ணன் வந்து காக்கா ராதாகிருஷ்ணனுக்கு மாமா இவர் வி கே ராமசாமி. தன்னுடைய பெண் ஒரு பெண்ணை காதலிக்கிற கல்யாணம் பண்ணிக்கணும்னா காதலுக்கு எதிர்ப்பு. சரி, நம்ம மாமாவோடைய மனசில் காதல் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் திலகத்துக்கு ஐடியா கேட்பாங்க. அவர் சொல்லுவார், மரகதவல்லிங்கிற ஒரு நாவல் ஒருத்தர் எழுதின நாவல் இருக்குது, அந்த காதல் கதையை போய் உங்கள் மாமா கிட்ட படிங்க, அந்த கதையை கேட்டோடனே அவருக்கு மனசு மாறிடும், அவருக்கு காதல் என்ன வரும், உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பார். இவங்க என்ன செய்வார், காக்கா ராதாகிருஷ்ணன் அந்த கதையை வந்து சொல்லுவார், படித்து காட்டுவார். பார்த்தா என்ன ஆயிரும்னா, அவருக்கு காதல் ஈடுபாடு வந்து அந்த வீட்டில் வேலை செய்கிற சி கே சரஸ்வதி அப்படிங்கிற அந்த அம்மா அவங்களே கல்யாணம் பண்ணிப்பாங்க. அந்த ஒரு கட்டத்தில் ஒரு காமெடி சீன் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அதாவது அந்த நாவலை படிப்பார் காக்கா ராதாகிருஷ்ணன், நடுவில் வந்து யாரோ கூப்பிடுவாங்கன்னு போயிடுவார், மறுபடியும் வந்து உட்காருவார், மேலே போ அப்படின்னு வி கே ராமசாமி. உடனே புக்கை மூடிட்டு ஒரு மாடி மேலே ஏறுவார். எங்கே போகிறேன்னு, நீங்கள் தானே மேலே போங்கன்னு. அதை சொல்லையா, நான் கதையை படின்னு சொன்னேன் அப்படின்னு பாரு வி கே ஆர். அது போல் காமெடியெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த படத்தில். அது ஒரு மாரி ஒரு கட்டத்தில் பி எஸ் வீரப்பாவுடைய வேலை செய்கிற ஒரு ஒரு ஆயிரம் ரூபா மட்டும் தனியாக இருக்குங்க ஐயா கணக்கில் அப்படின்பாரு. ஒரு ஆயிரம் ரூபா மட்டும் தனியாக நிற்கிது அப்படின்பாரு. ஏன் அதை சேர் போட்டு உட்கார வைக்க வேண்டியது தானே அப்படின்பாரு அந்த கதையில். கடைசியில் இந்த உலகம் பலவிதம் அப்படிங்கிற ஒரு நாடகம் நடக்கும். அந்த உலகம் பலவிதம் நாடகத்தை வந்து நடிகர் திலகம் தான் மரகதவல்லின்னு சொல்லிட்டு தங்க இவர்கிட்ட வி கே ராமசாமி கிட்ட இவர் பொய் சொல்லியிருப்பார் காக்கா ராதாகிருஷ்ணன். அந்த நாடகம் நடிக்கும் பொழுது தங்கவேல் நாடகம் முடிஞ்சோடனே வந்து நடிகர் திலகத்தை மரகதவல்லி இவர் தான் இந்த கதை எழுதுனதுன்னு சு கூப்பிட்டு வி கே ஆர் கூப்பிடுவார். அப்போ தங்கவேல் வந்து யார் பொய் பேசுறது, இந்த வந்து கதையை எழுதின மரகதவல்லியே நான் தான், என்னுடைய மனைவி மரகதவல்லி, அவங்களுடைய புனை பெயரில் தான் நான் இந்த கதையை எழுதினேன் அப்படின்லாம் சொல்லுவார். அப்போ வந்து இறுதியில் அந்த நாடகத்தில் தான் லலிதா நடிப்பாங்க. அந்த நாடகத்துக்கு வீரப்பாவும் வருவாங்க. எல்லாருமே அந்த அதாவது லலிதாவுக்கும் தன்னுடைய அக்காவை வந்து கண்டுபிடிச்சிருவாங்க, அவங்க தான் அக்கான்னு தெரிஞ்சிடும். கடைசியில் வந்து பி எஸ் வீரப்பா திருந்தினாரா என்ன ஆனாரு அப்படிங்கிறது தான் அந்த படத்தில் மீதி கதை. ரொம்ப ஒரு அருமையான ஒரு சிறந்த ஒரு படம். இந்த படத்துலையும் இன்னொரு சிறப்பு விஷயம் என்னென்னா பாடல்கள் ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு எட்டு பாடல்கள் இருக்குது இந்த படத்துலைங்க. அதில் ரொம்ப டி எம் சவுந்தரராஜன் பாடுவார், திருச்சி லோகநாதன் பாடுவாங்க, பி லீலா பாடுவாங்க. இதில் முக்கியமாக தங்கவேலே ஒரு பாட்டு பாடுவார். ரொம்ப நல்லா இருக்கும் அந்த படம், அந்த பாட்டு நல்லா இருக்கும். அந்த பாடலை நம்ம தனியாக ஒரு பதிவில் பார்ப்போம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.